ஈழத்தில் நடைபெற்று படுகொலையின் ஒரு சாட்சியாக செம்மணி படுகொலையின் அகலாய்வு ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது இந்த புகைப்படங்களை பார்க்கிற பொழுது ஒரு வழி நம்ம ஏறியாமல் நம்ம நெஞ்சை அறுக்கிறது இவ்வளவு பெரிய இனக்கூட்டம் இருந்தும் கொத்து கொத்தாக தமிழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இதே செம்மணி என்கிற இடத்தில் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது ஒரு ஓலைச்சுவடி கிடைத்திருந்தால் ஒரு தங்கம் கிடைத்திருந்தால் ஒரு எழுத்துக்கள் பொறித்த கல்வெட்டு கிடைத்திருந்தால் இங்க இருக்கக்கூடிய தமிழ் தமிழர் என்று பேசக்கூடிய கட்சிகள் இது திராவிட நாகரிகத்துடைய தொடர்ச்சி இது திராவிட நாகரிகத்துடைய தொட்டில் இது திராவிட நாகரிகம் இது திராவிட எச்சம் இது திராவிட மிச்சம் என்று வந்திருப்பார்கள் ஆனால் கிடைத்தது எலும்புக்கூடி என்பதால் வாயை பொத்திக்கொண்டு கிடக்கிறார்கள் தம்பி கார்த்திக் சொன்னது போல உண்மையிலே பேசியிருக்க வேண்டியது யார் இரண்டரை கோடி தமிழருடைய வாக்கை பெற்று சொகுசாக ஆட்சி அமைத்து பல லட்சம் கோடிகளை கொட்டி வீடுகள் கட்டி பல கோடிக்கு கார் வாங்கி சொகுசாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சியினுடைய தலைவர்கள் தான் இதை பேசி இருக்கணும் சரி தமிழ்நாடு அரசு பேச வேண்டாம் தலைமை செயலாளர் பேச வேண்டாம் திமுக உடைய தலைவர் நீ திமுக மட்டும் தலைவர் இல்ல ஒட்டுமொத்தமான தமிழருக்குமான தலைவர் தானே நிதி கேட்கும் போது உலக தமிழர்களே நிதி கொடுங்கள் என்று கேட்பது ஓட்டு கேட்கும்போது போது உலக தமிழர்களே தமிழ்நாட்டு தமிழர்களே ஓட்டு போடுகள் கேட்குது அப்ப ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்கும் நீங்கள் தலைவர் என்றால் செம்மணியில இறந்து போனவனுக்கு நீங்க தானே தலைவர் கிறிஸ்தாந்திக்கும் தலைவர் ஏன் ஒரு வார்த்தை ஒரு அறிக்கை போட முடியாது உங்களால போராட்டம் பண்ண வேண்டாம் ஒரு ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம் ஒரு அறிக்கை ஈழத்தை வைத்து சீமான் அரசியல் செய்கிறான்னு சொல்ல எவனாது நல்ல ஆத்தாளுக்கும் கூட கொடூரம் உலக அரங்கல ஈரான் அடிபடுதா தமிழ்நாட்டில் போராட்டம் சிரியால உள்நாட்டு போறா தமிழ்நாட்டில் போராட்டம் இஸ்ரேல் பாலஸ்தீனின் மீது தாக்குதல் நிகழ்த்துக்கிறதா இனப்பொருள் நடத்துகிறதா தமிழ்நாட்டில் போராட்டம் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நிகழ்த்துக்கிறதா தமிழ்நாட்டில் போராட்டம்

விளையாட்டு வீராங்கனைகள் பாலியல் தொல்லையா விவசாய பிரச்சனையா போராடிக்க ஒரு வாரமா நின்று ஒப்பாரி வச்சு கத்திட்டு போடா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஊர்ல ரெண்டு மனைவி கட்டினவங்க பிள்ளைகளுக்கு சொத்துல பங்கு கட்ட சொல்லி யாராவது அவங்க அப்பா இறந்து போயிட்டா ரெண்டாவது மனைவி பிள்ளை வந்து வந்தாங்கன்னா வீட்டு வரது ஒரு வாரம் மணி அழுதுட்டு ஒப்பாரிச்சுட்டு போம்பாங்க அது மாதிரி இந்த நாட்டினுடைய குடிமக்களை ரெண்டாம் தர மனைவி ரெண்டாம் மனைவிக்கு பிறந்த மாதிரி தான் நாட்டினுடைய குடிமக்களை நடத்தி சிவானந்த சாலின்னு ஒன்னு இருக்கு ஒரு வாரமா ஒதுக்கு ஒதுக்கி விடுறோம் ஒரு ஒப்பாரிச்சுட்டு போங்கடா அதான ஏன் மக்கள் கூடுற இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணா போராட்டம் பண்ணா மக்களுக்கு தெரிஞ்சிடும் இப்படி கடவுளை நடந்திருக்கிறது இதை ஏன் இந்த அரசு கண்டிக்கல இதை ஏன் மாநில அரசு கண்டிக்கல மத்திய அரசு கண்டிக்கல அப்படின்னு கேட்பான்பதற்காக ஓரமா கொண்டு எந்த ஆர்ப்பாட்டமும் இன்மேல் சிவானந்த சாலை தான்

வெட்டி கொலை செய்யப்படுறாரு அந்த பிரணவன் என்கிற பதினாறு வயது சிறுவனை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது முப்பத்தி துண்டுகளாக துண்டு துண்டா வெட்டி இலங்கை ராணுவம் கொலை செய்து கிருசாந்தி தேவசேனா ராஜபக்சே என்கிற ராணுவ கேனல் ஒரு பெரிய பொறுப்பு கேனல் அவன் முதல்ல அந்த பதினெட்டு வயது மகளை பாலியல் வன்கொடுமை செய்யறான் நீ கற்பனை பண்ணி பாருங்க பாலியல் வன்கொடுமை வார்த்தை கிடையாது அவளை பாலியல் வன்கொடுமை செய்யறான் பதினோரு பேர் பதினோரு பேர் மாறி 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 பதினோரு பேர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறான் அவளுடைய

பதினோரு பேர் கைது செய்யப்படுறாங்க கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க தீர்ப்பு வருகிறது அவர்களுக்கு மரண தண்டனை பதினோரு பேருக்கு மரண தண்டனை மரண தண்டனை விதித்த உடனே மரண தண்டனை தப்பிப்பதற்காக இந்த வழக்கினுடைய முதன்மை குற்றவாளியாக கூடிய தேவசேனா ராஜபக்சே அப்புறம் மாறுறான் அப்புறம் மாறி அவன் சொல்றான் இந்த ராணுவ முகாமில் இந்த நான்கு பேருடைய உடல் மட்டுமல்ல நூற்று கணக்கான விசாரணை கைதிகளுடைய உடல்கள் அங்கே இருக்கிறது மிகப்பெரிய புதைகுடிகள் இருக்குன்னு சொல்றான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டு அதிகாரம் சிங்களவன் கையில் இருக்கிறது ஆராய்ச்சி நடத்தப்படல யாழ்ப்பாணம் முழுக்க சிங்களம் கட்டுப்பாடு இருக்கிற ஆராய்ச்சி நடத்தப்படல காலங்கள் கடக்கிறது பதினோரு பேரும் விடுதலை செய்யப்படுறான் மிகப்பெரிய இனப்பொருள் நடைபெறுது எல்லாம் முடிஞ்சிருது மீண்டும் இது எப்படி வெளியே வந்ததுன்னா அரசாங்கம் செய்யல அகலாய் நம்ம ஊருக்கு மாதிரி தொல்லியல் துறை பண்ணல நல்லூர் கந்தசாமி கோயிலுடைய தேவஸ்தானம் அந்த தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட இடம்தான் தான் இந்த சிந்து பாத்தி என்கிற செம்மணி பகுதி தேவஸ்தானத்தின் சார்பில் ஒரு ஆராய்ச்சி நடக்குது அந்த ஆராய்ச்சிக்காக அகலாய்வு செய்யறாங்க அந்த ஆராய்ச்சிக்கான அகலாய்வு செய்யும் போதுதான் எலும்பு கிடைக்குது அது மாட்டு எலும்பு தான் முதல்ல நினைக்கிறாங்க மாட்டு எலும்பு சொல்லி ஆராய்ச்சி போடும்போது மாட்டு எலும்பு இல்ல மாட்டு எலும்பு கடினமா இருக்கும் இது மனித எலும்பு தெரிய வருது சரி இது சுடுகாட்டு பகுதி ஒருவேளை பழைய பிணங்களாக எரித்த பிணங்களுடைய எலும்புகள் இருக்குமா என்று பார்க்கிற பொழுது அது சைவ மரபை பின்பற்றக்கூடிய சுடுகாடு அவருக்கு புதைக்கிற வழக்கம் கிடையாது எரிக்கிற வழக்கம் அங்க அங்கே எரித்திருப்பாங்க அப்ப எலும்பு யாரின் எலும்பு என்று தோண்ட ஆரம்பிக்கிறாங்க பிப்ரவரி மாதம் செய்தி பாராளுமன்றத்துக்கு போகுது நாட்டில யாரு

அந்த அனுரகுமார தேசநாயக்க சொல்றாரு நிதி இல்ல இங்க எப்படி சொல்றாங்களோ அதே மாதிரி நிதி இல்ல செலகட்ட நிதி இருக்கும் சுடுகாட்டு கட்ட நிதி இருக்கும் ஆனா ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ண சொன்ன நிதி இருக்காதுல அது மாதிரி அவனும் நிதி இல்லங்கறான் ஒரே ஒரு மனுஷன் யாழ்ப்பாணத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் பொன்னம்பலம் அவர்கள் கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் அவர் தொடர்ச்சியாக இது குறித்து பேசி மிகப்பெரிய ஒரு அரசியலை முன்னெடுத்துத்தான் அதுக்கு நீதிபதியின் பார்வையில் மீண்டும் அகலாய்வு நிகழ்த்தப்பட்டு இதுவரைக்கும் 105 எலும்பு கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அல்ல எலும்பு கூடுகள்லாம் சாதாரணமாக கடந்து போக முடியாது குழந்தைங்க பள்ளி கொடுத்து கொண்டு போறிய வா

வெறும் நூறு குழிகள் மட்டும் தான் தோன்றிருக்காங்க தொண்ணூத்தி அஞ்சு குழிகள் தோன்றதில் நூத்தி நாலு பேர் கிடைச்சிருக்காங்க இன்னும் தோன்ற ஆரம்பித்தால் பல நூறு ஏக்கர்ல பலாயிர கணக்கான மக்களுடைய அங்க எலும்புக்கூடுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது ஒரு ஒரு நிலமே எலும்புக்கூடுனுடைய நிலமாக மாறி இருக்கிறது ஆப்பிரிக்காவிலே தோண்டுதல் பொழுது தங்கமும் வைரமும் கிடைக்கிறது அரபு நாளில் தோண்டுதல் போது பெட்ரோல் கிடைக்கிறது அன்பிறக்கூடிய மக்களே என் தாய் நிலத்தை தோண்டும் போது எலும்புக்கு ஒரு கிடைக்கிறது என்றால் அங்கே நடந்தது என்ன ஏன் ஒருத்தம் பேசல ஏன் பேச மறுக்கிறான் தேர்தல் வந்துட்டா போதும் ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் சொல்லுவார்கள் நாங்கள் ஈழத்தமிழர்களுக்காக பாடுபடுவோம் ஈழத்தமிழருக்கு இரட்டை குறியுரிமை வழங்க பாடுபடுவோம் ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலை என்பதை வலியுறுத்த பாடுபடுவோம் திமுக தேர்தல் அறிக்கை பாஜக ஒருபடி மேல போய் தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து தமிழர்களுக்கு நிதி கொடுத்து தமிழர்கள் நிம்மதியாக வாழ வழி செய்வர் பாரத பிரதமர் மோடி அதனால் மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு கூட்டம் இப்ப எங்க போயிட்டாரு உங்க மோடி எங்க ஓடி போயிட்டாரு செம்மணின்னு ஒண்ணு தெரியுமா எங்களுக்கு தெரியாது எங்களுக்கு கீழ் வெண்மணியே தெரியாது செம்மணி எங்க தெரியும் செம்மணி செம்பு தெரியும் மணி தெரியும் செம்மணி எங்க தெரியும் அரசவை முழுக்க முட்டாள்களா இருந்தா ஒண்ணுமே தெரியாதுங்க அவருக்கு எப்படியோ என்னே தெரிஞ்சு வச்சிருக்காரு ஒரு நாடு எப்படி மாட்டிடுச்சு பாருங்க அப்ப யார் பேசுவது நாம தான் பேசணும் இந்த நிலத்தில் ஈழத்திற்கு மட்டுமல்ல உலகத்தில் மனிதர்கள் எங்கே மனிதர்களுக்கு அநீதி நிகழ்ந்தாலும் முழங்குகிற முதல் குரல் அது செந்தவனன் சீமானுடைய குரல் நாம் ஈழத்திற்காக மட்டும் பேசல மணிப்பூருக்கு நாம் வளச இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் சிரியாவுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் ஈரானுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் இஸ்ரேல் பாலசீன் மீது தாக்குதல் நிகழ்த்தி போது ஆர்ப்பாட்டம் நிகழ்த்திடும் போராட்டம் செய்தோம் உலகத்துல எங்கே எவன் அடிபட்டாலும் தமிழ்நாட்டில் ஒரு குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறார் அது செந்தவரன் சீமானுடைய குரல் இது உலகத்தின் பார்வையை சென்றடியுமா இன்னைக்கு சிவானந்தாக்கா சாலையிலே பேசுகிற குரல் நாளைக்கு இதே சட்டம் எடுத்து ஒழிக்கிற பொழுது உண்மையிலே சேரும் ரொம்ப நாளா எட்டு மாசம்தான் பெரியதா ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் பெரிய ஏத்திக்கிட்டு இருக்கிறோம் இதை பார்க்கிற போது இந்த புகைப்படத்தை பார்க்கிற பொழுது கிறிஸ்தாந்திக்கு நடந்தது தங்கைக்கு நடந்தது உங்க அம்மாவுக்கு நடந்தது உன் தம்பிக்கு நடந்தது கேட்கிற பொழுது படிக்கிற பொழுது பெறி வருது எவனையும் விடக்கூடாதுடா இங்கிற பெறி வருது எல்லாரும் போறான் வாளுக்கு ஒரு முழக்கம் ஒரு முழக்கம் வச்சிக்கிறாங்க ஒரு பஞ்சு டயலாக்கு உட்காந்து இவங்களுக்கு மூளை கிடையாது எவனாவது ஒருத்தன போடுறது பிரசாந்த் கிஷோர் சுனிலு கவாஸ்கர்னு ஒருத்தன கொண்டு வந்து இவங்களுக்கு ஒரு ஒரு டயலாக் எழுகிறது வீர் நடை போடுவோம் வெற்றி நடை போடுவோம் உங்களை பார்க்க வரேன் ஓடோடி வர்றேன் இப்படித்தான் வருவேன் எப்படியாவது வருவேன் ஏதாவது ஒரு டைலாக் போட்டுக்கிறது போட்டுக்கிட்டு ஊர் ஊருக்கு கேம்பெயின் தேர்தல் பிரச்சாரத்துக்கு எட்டு மாசம் இருக்கு எங்க ஊர்ல சொல்லுவாங்க திருச்செந்தூர்ல சாமி கும்பிட நீ திருநெல்வேலியில குடிக்கிறீடா ஏண்டான் கேட்பாங்க திருச்செந்தூர்ல சாமி கூட ஒரு திருநெல்வேலி குடி எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஏன் கிளம்புறான் எதுவுமே மக்களுக்கு செய்யல மக்களுக்கு செய்யாம மக்களை ஏமாத்த கிளம்புறான் ஏன் அதிமுக கிளம்புது பிஜேபி கிளம்புது திமுக கிளம்புது எல்லாரும் நடைபயணம் போறாங்க உங்க அண்ணன் போலன்னு கேட்டாங்க எல்லாரும்

நாம் எப்படியெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கும் என்பதை தமிழருக்கு சொல்கிற போராட்டம் உலகத்துக்கு சொல்லுகிற போராட்டம் இது இந்த ஸ்டாலின் செஞ்சிருவாங்க உதயநிதி செஞ்சிருவாரு ஐயா எடப்பாடி செஞ்சிருவாரு மோடி செஞ்சிருவாரு ராகுல் காந்தி செஞ்சிருவாரு சத்தியமா இவன் யாரும் செய்ய மாட்டான் நமக்கான நீதியை நாம்தான் போராடி பெறணும் நமக்கான உணவை நாமே உண்பது போல நமக்கான மூச்சுக்காட்டை நானே சுவாசிப்பது போல நமக்கான நீதியை நாம் போராடி பெறணும் ஆட்சி அதிகாரத்தின் மூலமாக பெற வேண்டும் அதற்கு நாம் உழைப்போம் எல்லா வெறியும் சேர்த்துக்கோங்க எல்லாருக்கும் கண்ணீர் வருகிறதா அந்த கண்ணீரை அடக்கி வைத்துக் கொள்ளுங்கள் எட்டு மாசம் இருக்கு வெறி கொண்டு வேலை செய்வோம் கிருஷ்ணாந்திக்கும் செம்மணிக்குமான தீர்வை தேர்தல் காட்டுவோம் நன்றி வணக்கம்